வணக்கம் மக்களே, இது நம்ம Random Verse. இன்னைக்கு நம்ம my hero academia அனிமேயோட சீசன் செவனோட எபிசோட் ஃபோர் தான் பார்க்க போறோம். சோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு பாருங்க. சோ வாங்க வீடியோக்குள்ள போலாம். எபிசோட் ஆரம்பிச்சோடனே போன எபிசோடோட ரீகேப் தான் காட்டுறாங்க. போன எபிசோட்ல நம்ம ஆவோயாமா தான் அந்த ஒரு ஸ்பை ஆல்பா ஒனுக்காக வேலை பார்க்குற அந்த ஒரு ஆள் நம்ம ஆவோயாமா தான் அப்படின்றது தெரிய வந்துச்சு. அதே நேரத்துல அவர் என்னதான் தப்பு பண்ணியிருந்தாலும் கூட அவர் இன்னமுமே எங்களோட ஃப்ரெண்டு தான், உனக்கு ஹீரோ ஆகிறதுக்கு இன்னமுமே ஒரு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சொல்றது மாதிரி தான் இந்த எபிசோட் போச்சு. சோ அடுத்த எபிசோடு இதுல இருந்து ஆரம்பிக்குது. அப்ப மத்த எல்லாருமே யோசிக்கிறாங்க, ஆல்பா ஒன்ன ட்ரிக் பண்ணக்கூடிய ஒரே ஒரு ஆள் நம்ம ஆவோயாமா மட்டும் தான் அப்படின்னு. அப்ப நம்ம ஆவோயாமா யோசிக்கிறாரு, ஏன் இவங்க எல்லாரும் இன்னமுமே நல்லவங்களா இருக்காங்க, நான் இவங்களுக்கு எவ்வளவோ துரோகம் பண்ணியும் கூட இவங்க எல்லாம் எப்படி மாறாமே இருக்காங்க அப்படின்னு. உடனே நம்ம மெகாமைக்கு வந்து சொல்றாரு, இருங்க இருங்க, நீங்க எல்லாருமே ரொம்ப ரொம்ப வேக வேகமா யோசிச்சுக்கிட்டு இருக்கீங்க, என்னதான் அவன் உங்க ஃப்ரெண்டா இருந்தாலும் கூட அவன் உங்களுக்கு துரோகம் பண்ணியிருக்கான், நீங்க இன்னமுமே அவனை நம்புறீங்களா அப்படின்னு கேக்குறாரு.
என்னது மெகாமைக்கா? நீ என்னையா வேற என்னமோ பேர் சொல்ற? அவன் பேர் மெகாமைக் கிடையாதுயா.
அடா அவன் பேரை மறந்து போயிட்டேன்பா. அடுத்தே நம்ம லீடா வந்து சொல்றாரு, என்னதான் ஆவோயாமா இந்த தப்பெல்லாம் அவன் பண்ணியிருந்தாலும் கூட அவனோட ஃபீலிங்ஸை புரிஞ்சுக்காம போனது எங்களோட தப்பும் தான், அந்த ஒரு காரணத்தினால அவனோட கிளாஸ்மேட்ஸா நாங்க எப்பயுமே அவனுக்கு சப்போர்ட் பண்ணுவோம் அப்படின்னு. அடுத்தே நம்ம பக்குகோவும் சொல்லுவாரு, ஆவோயாமா உன்னால எனக்கு ட்ரைனிங் கேம்ப்ல நிறைய நடந்திருக்கு, அந்த ஒரு காரணத்தினால வெறும் அஞ்சே அஞ்சு பிளாஸ்ட் மட்டும் வாங்கிக்கோ, நான் உன்னை விட்டுறேன்.
என்னையா பயங்கரமான ஆளா இருப்பாரோ?
ஆமா, கிரேட் எக்ஸ்ப்ளோஷன் மோடர் கார்ட்னா சும்மாவா? அடுத்தே அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே சொல்றாங்க, ஆவோயாமா நம்ம டேக்குவை பார்க்க போனப்ப கூட டேக்கு கிட்ட நம்ம சொன்னது முக்கியமான விஷயம், நீ எந்த ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டியுமே தனியா எடுத்துக்க தேவையில்ல, ஏன்னா உன்னோட ரெஸ்பான்சிபிலிட்டியை உன் கூட சேர்ந்து சமாளிக்கிறதுக்கு நாங்க இருக்கோம். இதே தான் ஆவோயாமா நாங்க உங்ககிட்டயும் சொல்றோம், இது எதையுமே நீ தனியா எடுத்துக்கணும்னு அவசியம் கிடையாது, எல்லா பிரச்சனையும் நம்ம சேர்ந்தே சமாளிப்போம் அப்படின்னு சொல்லி ஆவோயாமா ஆவோயாமா ஆவோயாமான்னு எல்லாருமே கத்துறாங்க.
யோ எனக்கே புல்லரிக்குதியா.
இதெல்லாம் சொல்லிக்கிட்டே இருக்கும்போது நம்ம டிடெக்டிவ் சுகாய்சி சொல்றாரு, நீங்க எல்லாரும் என்ன நினைக்கிறீங்கன்றது எனக்கு புரியுது, ஆனா ஆல் ஃபார் ஒன் எந்த ஒரு பொய்யுமே நம்ப மாட்டான், அப்படி இருக்கிறப்ப இது எல்லாத்தையும் நம்ம அவசரப்பட்டு பண்ண முடியாது, நம்ம இது எல்லாத்தையும் பொறுமையா யோசிச்சு தான் பண்ணணும் அப்படின்னு நம்ம டிடெக்டிவ் சொல்லிக்கிட்டு இருக்காரு. அப்ப நம்ம ஐசாவா கால் பண்றாரு. அப்ப நம்ம ஐசாவா டேக்கோவை பார்த்து கேக்குறாரு, ஆவோயாமாவை வச்சு ஆல் ஃபார் ஒன்னை பிடிக்கிறதுக்கு உன்கிட்ட ஏதாவது பிளான் இருக்கான்னு. நம்ம டேக்கு இப்போதைக்கு என்கிட்ட எந்த ஒரு பிளானும் இல்லைன்னு சொன்னோடனே நம்ம ஐசாவா சொல்றாரு, அவங்களோட ஹோம் ரூம் டீச்சரா இது எல்லாத்துக்கும் நானும் பொறுப்பேத்துக்கிறேன், இது என்னோட தப்பும் தான் இருக்கு, இப்ப ஆவோயாமாவை வெளில அனுப்புறதுக்கு எனக்கு எந்த ஒரு ஐடியாவுமே இல்ல, அதனால என்னோட பிளானை கேளுங்க, என்கிட்ட ஒரு ஐடியா இருக்கு அப்படின்னு சொல்றாரு. இப்ப நான் சொல்ல போற பிளான ஆவோயாமாவும் அவங்க அப்பா அம்மாவும் கேட்காம பாத்துக்கோங்க அப்படின்னு நம்ம ஐசாவா சொல்றாரு.
எதுக்கியா இது ஆவோயமா கேட்க கூடாதுன்னு சொன்னாரு?
டே மண்டா, ஒருவேளை ஆல்ஃபார் ஒன் இவங்களை கண்காணிச்சிட்டு இருந்தானா அவனுக்கு இவங்களோட பிளான் தெரிஞ்சு போயிராதா?
ஓஹோ பரவாயில்லையா, உனக்கும் மூளெல்லாம் நல்லாவே வேலை செய்யுது.
அடுத்து நம்ம ஐசாவா தன்னோட மொத்த பிளானையுமே சொல்லி முடிப்பாரு. இந்த ஒரு பிளான் ஒர்க் அவுட் ஆகும் அப்படின்றத எல்லா டீச்சர்ஸுமே ஒத்துக்குருவாங்க. ஏன்னா இவங்களுக்கு இன்னும் ஒரு வாரம் மட்டும் தான் இருக்கு, இவங்க சும்மாவே உட்கார்ந்துட்டு இருக்கிறதுக்கு பதிலா ஏதாவது ஒரு பிளானை ஒர்க் அவுட் பண்ணாங்கன்னா தான் நம்மளால ஆல்ஃபார் ஒன்னை கண்டுபிடிக்க முடியும் அப்படின்றத எல்லாருமே ஒத்துக்கிறாங்க. அடுத்து நம்மளுக்கு அந்த ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் லாபியில உட்கார்ந்துட்டு இருக்கிறத காட்டுறாங்க. எல்லாருமே நாங்க கண்டிப்பா ட்ரெயின் ஆகி எல்லாருமே தோக்கடிப்போம் அப்படின்னு ஒரு வெறியோட இருக்காங்க. சரின்னு நம்ம டேக்கும் நம்ம லீடாவும் தங்களோட ஆர்மரை மாத்துறதுக்காக போறாங்க.
என்னையா இது ஸ்கூலுக்குள்ள பாம் வெடிக்குது?
அது பாம் இல்ல, நம்ம ஹட்ஸ்மேசானோட ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் தான். அவங்களோட எக்ஸ்பெரிமெண்ட் ஏதோ ஒன்னு ஃபெயில் ஆகி தான் இப்படி வெடிச்சிருக்கு.
ஆல்பா உன்னோட சண்டை போடுறதுக்கு முன்னாடியே நம்ம ஹீரோ மூச்சு மூட்டி செத்துருவாங்க.
அப்ப அவங்க ரெண்டு பேருமே தங்களோட ஆர்மர்ஸை ரிப்பேர் பண்ணதுக்காக தான் அங்க வந்திருக்கோம் அப்படின்றத அவங்க கிட்ட சொல்லுவாங்க. ஆனா அவங்க ஹட்ஸுமே நீங்க எப்பயும் போல ஐட்டம் ஏஜென்சிக்கே போக வேண்டியதானே அப்படின்னு கேட்கும்போது எல்லா பிசினஸும் தான் மூடி கிடக்கே அப்படின்னு நம்ம லீடா சொல்லுவாரு. அப்பதான் இவங்க ரெண்டு பேருக்குமே தெரிய வரும் நம்ம ஹட்ஸுமேக்கு வெளில இவ்வளவு நாள் என்ன நடந்துச்சு அப்படின்றதே தெரிய வராது. நம்ம ஹட்ஸுமே அவங்களோட எக்ஸ்பெரிமெண்ட்ஸ்லேயே மூழ்கி போயிருப்பாங்க.
பாத்தியாயா, குழந்தைக்கு ஒண்ணுமே தெரியல.
யாரு என்ன உன் குழந்தையா, ஏன்டா நீ வேற. அடுத்தே நம்ம ஹட்ஸுமே எப்படி இவ்வளவு கான்சென்ட்ரேஷனோட இருந்திருக்காங்க அப்படின்றத பார்த்து நம்ம டேக்கோ ஆச்சரியப்பட்டு போவாரு. அப்ப அந்த நேரத்துக்கு அந்த இடத்துக்கு கரெக்டா நம்ம ஜேசிபி வருவாரு.
ஏய், நீ இவர் பேரையும் மறந்துட்ட தானே?
சரி சும்மா சொன்னா போதும்டா விட்றாத. நம்ம ஜேசிபி கரெக்டா அந்த இடத்துக்கு வந்துட்டு நீங்க ரெண்டு பேரும் உங்களோட ஆர்மர்ஸை ரிப்பேர் பண்ண தானே வந்திருக்கீங்க, உள்ள வாங்க அப்படின்னு சொல்லி உங்களை ரெண்டு பேரையும் உள்ள கூட்டிட்டு போறாரு. அப்ப அவங்க ரெண்டு பேருமே யோசிக்கிறாங்க, அவங்க ரெண்டு பேரும் போனதா வந்தப்ப இருந்த மாதிரி இந்த இடம் இல்லையே அப்படின்றது. ஏன்னா நம்ம ஜேசிபி தான் இந்த யூஏவோட பேரியர் சிஸ்டத்தை கண்ட்ரோல் பண்றவரு. அவருக்கு ஹெல்ப் பண்றதுக்காக எல்லா சப்போர்ட் கோர் ஸ்டூடெண்ட்டுமே அங்கேதான் இருக்காங்க. அவங்க தான் இந்த இடத்த மாத்தி இருக்காங்க. நம்ம டேக்கோ சரி பண்ண வந்தது அவரோட மிட் கான்ட்லெட்ஸை தான். உடனே நம்ம ஹட்சுமே கேட்பாங்க, இதை உடனே சரி பண்ணி உனக்கு வேணுமா அப்படின்னு. நம்ம டேக்குவும் ஆமான்னு சொன்ன உடனே என்னால இதை இப்போதைக்கு பண்ணி தர முடியாது அப்படின்னு சொல்லிட்டு போயிருவாங்க. உடனே நம்ம லீடா கேட்பாரு, அப்ப என்னோட ஆர்மரையாவது உங்களால சரி பண்ண முடியுமான்னு. ஸ்பெசிபிகேஷன்ஸ் டாக்குமெண்ட்ஸ் இல்லைன்னா அதையுமே என்னால சரி பண்ண முடியாதுன்னு திருப்பி வேக வேகமா நடக்க ஆரம்பிச்சிருவாங்க. அப்ப இன்னும் ரெண்டு பேர் வந்து நாங்க உங்களுக்கு ஹெல்ப் பண்றோம், கண்டிப்பா நாங்க உங்களுக்கு அப்கிரேட் பண்ணி தரோம் அப்படின்றத சொல்றாங்க. ஏதாவது ஒரு வேலைனாலே அதை ஆர்வமா எடுத்துட்டு செய்யற ஹச்சுமேசானா இது ரெண்டையும் பண்ணி தர முடியாது சொல்றாங்க அப்படின்னு ரெண்டு பேருக்குமே ரொம்ப ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. அப்ப நம்ம ஜேசிபி வந்து சொல்லுவாரு, இந்த யூஏவோட பேரியர் சிஸ்டத்தை ஹெல்ப் பண்றதுக்கு நம்ம ஹட்சுமேவும் தான் அதுல இருக்காங்க. அந்த ஒரு காரணத்தினால ஏதாவது ஒண்ணு புதுசா அவங்க யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. ஒரு ஐடியாவை எடுத்து அதை கம்ப்ளீட் பண்ணியே ஆகணும் அப்படின்றது நம்ம ஹட்சுமேவோட ஒரே ஒரு குறிக்கோளா இருக்கும். நம்ம ஹட்சுமேவுக்கும் ஒரு பேபியை யோசிச்சுட்டா அந்த பேபியை உருவாக்கியே ஆகணும் அப்படின்றதான் குறிக்கோளே. இவங்கள ஆச்சரியமா பாக்குற நம்ம மிடோரியா கிட்ட நம்ம ஹட்சுமே சொல்லுவாங்க, மிடோரியா உனக்கு ஒரு விஷயம் புரியவே இல்ல, எங்களால நேரடியா வந்து சண்டை போட முடியாது. அந்த ஒரு காரணத்தினால சண்டை போடுற உங்களை மாதிரி ஆளுங்களுக்கு இந்த மாதிரி விஷயத்தங்கெல்லாம் ஹெல்ப் பண்றது தான் எங்களோட வேலையே. ஏன்னா கண்டுபிடிக்கிறது தானே எங்களை மாதிரி சப்போர்ட் கோர் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஹீரோ ஒர்க்கே அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க. ஹட்சுமேசான் அப்படின்னு நம்ம டேக்கு சொல்ல வரப்பே அவர் மூஞ்சில வந்து அந்த மிட் காண்ட்லெட்ஸ் அடிக்கும். அவங்க அவங்களோட லெஃப்ட் ஹேண்ட்னாலேயே நம்ம டேக்கு யூஸ் பண்ண மாதிரியே இருக்கிற ஒரு மிட் காண்ட்லெட்ஸை அப்பயே உருவாக்கி அவர் மூஞ்சிலே விட்டெறிவாரு. நம்ம லீடா கேட்ட உடனே லீடா மூஞ்சிலேயுமே அவரோட ஆர்மர் வந்து விட்டெறியும்.
பாத்தியாயா, நீ வேலைனா இப்படி செய்யணும்யா. நீயும் தான் இருக்கியே. வீடியோ இப்போ அப்லோட் பண்றானா டுமாரோ அப்லோட் பண்றேன் ப்ரோன்னு எல்லாருக்கும் போய் கமெண்ட் போட்டுக்கிட்டு இருக்கான்.
இவங்க ரெண்டு பேர் வரதுக்காகவே மிச்சம் எல்லா ஸ்டூடெண்ட்ஸுமே இவங்களுக்காக வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. அப்ப இவங்க ரெண்டு பேரும் வந்துருவாங்க அந்த இடத்துக்கு.
என்னையா இவங்க ரெண்டு பேரோட மூஞ்சி இன்னமும் அதே மாதிரி இருக்கு.
அநேகமா டாம் அண்ட் ஜெரியோட ரெஃபரன்ஸா இருக்கும்னு நினைக்கிறேன். அப்ப அவங்க கிட்ட நம்ம மவுண்ட் லேடி சொல்ல ஆரம்பிக்கிறாங்க, இனிமேலும் நம்ம ஒரு நாளை கூட வேஸ்ட் பண்றதுக்கு நம்மளுக்கு எல்லாம் வேலை கிடையாது, அதனால இப்பவே நம்ம ஆல்பா ஒன்னை போய் தேடி போகணும். அந்த ஒரு காரணத்தினால யூஏ ஸ்டூடெண்ட்ஸ் நீங்க எல்லாரும் தயாராகுங்க, அவோயமாக்காகவும் இந்த விஷயத்தை செஞ்சுதான் ஆகணும் அப்படின்னு அந்த மொத்த கிளாஸுமே இந்த விஷயத்துக்காக ரெடி ஆகுறாங்க.
பொண்ணு ஹீரோனோட பேரை ஞாபகம் வச்சிருக்கான் பாரு.
அடுத்தே நம்மளுக்கு நம்ம நெஜிரே, நம்ம மான்ஸ்டர் பாய், அப்புறம் நம்ம கேனன் போல்ட் மூணு பேரும் சேர்ந்து மக்கள் எல்லாரையும் காப்பாத்திட்டு இருக்கிறத காட்டுவாங்க. கட் பண்ணி ஓபன் பண்ணா நம்ம ஆல்மைட் அங்க இருக்கிற எல்லாரோடையும் சேர்ந்து ஒரு சின்ன மீட்டிங் போடுறதுக்காக வந்திருக்காரு. நம்ம ராக்டாலோட சர்ச் குவிக்க தான் நம்ம டொமரா ஷிகாரா திருடிட்டு போனா அந்த ஒரு காரணத்தினால அவங்களும் ஹெல்ப் பண்ண வந்திருக்காங்க. இப்ப நம்ம ஆல்மைட் என்ன பிளான் சொல்றாருன்னா, மொத பிளானே இவங்க எல்லாரையும் தனித்தனியா பிரிக்கணும். அவங்களால ரேடியோவை வச்சு கான்டாக்ட் பண்ண முடியும். அதே நேரத்துல அவங்க ரெண்டு பேருக்குள்ளே ஷேர்டு கான்சியஸ்னஸும் இருக்கு. அந்த ஒரு காரணத்தினால இவங்க ரெண்டு பேரும் பக்கத்துல பக்கத்துல இருந்தாங்கன்னா இவங்களை தோக்கடிக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அதனால இவங்க ரெண்டு பேரையும் அட்லீஸ்ட் பத்து கிலோமீட்டராவது பிரிச்சு வைக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம ஆல்மேட் சொல்றாரு. அப்ப நம்ம ஷாரன் ஸ்ட்ரைப்போட பிரதர் கேட்பாரு, அவங்க ரெண்டு பேரும் ஒன்னா வந்தா பவர்ஃபுல்னா அவங்க ரெண்டு பேரும் ஏன் ஒன்னா வந்து நம்ம ஷாரன் ஸ்ட்ரைப்பை தோக்கடிக்கல அப்படின்னு. அப்ப நம்ம ஆல்மேட் சொல்லுவாரு, அதுக்கு காரணம் ஆல் ஃபார் ஒன் நேர்ல வந்தானா கண்டிப்பா அவன் கிட்ட நியூ ஆர்டர் ஒர்க் ஆயிருக்கும், நம்ம டோமுரா கிட்ட மட்டும் தான் அது ஒர்க் ஆகல அப்படின்னு. இதே விஷயத்த அவங்களும் யோசிப்பாங்க அப்படின்னு நம்ம டிடெக்டிவ் சுகாய்ச்சி சொன்னோடனே நம்ம ஆல்மேட் சொல்லுவாரு, ஆமா ஏன்னா டாபின்னு ஒருத்தன் வந்தாலே இவங்க ரெண்டு பேரையும் நம்மளால பிரிக்க முடியாது, அவனோட ஃபயரை நம்மளால எதிர்க்கவே முடியாது அப்படின்னு. நம்ம எல்லாரையுமே தடுத்துதான் ஆகணும். அந்த ஒரு பிளான் சக்சஸ்ஃபுல் ஆகணும்னா அதுக்கு நம்ம ஆவோயாமா தேவைப்படுவான். நான் ஐசாவா மேலேயும் நம்பிக்கை வச்சிருக்கேன், ஆவோயாமா மேலேயும் நம்பிக்கை வச்சிருக்கேன் அப்படின்னு நம்ம ஆல்மேட் சொல்லி முடிக்கிறாரு. அப்ப நம்ம ஆவோயாமா சொல்றாரு, என்னால என்னோட ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி இருக்க முடியல, என்னால அவங்கள மாதிரி எல்லாத்தையும் ஃபேஸ் பண்ண முடியலையே அப்படின்னு. அப்புறம் நம்ம ஐசாவா சொல்றாரு, மேபி இந்த பிரச்சனை எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் உன்னை யூஏ விட்டு துரத்தி விட்டுறலாம், ஆனா இப்போதைக்கு எந்த ஒரு ஃபைட்டுமே முடியல, நீயும் சண்டை போட்டுதான் ஆகணும் ஆவோயாமா, உன்னோட பயத்துல இருந்து வெளில வந்து நீயும் சண்டை போடு அப்படின்னு தைரியம் கொடுக்குறாரு நம்ம ஐசாவா.
கம்பத்தே ஆவோயாமா குன்.
என்னடா இவனை ரொம்ப நேரமா காணமேன்னு பார்த்தேன், இங்கதான் இருக்கியா? அடுத்து நம்ம ஆவோயாமா சொல்றாரு, நான் இவங்க கூட எல்லாம் இல்லாம தனியா போய் எங்கேயாவது இருந்து என்னோட தப்புக்கெல்லாம் நான் வருத்தப்படணும் அப்படின்னு நினைக்கிறேன். நீ தனியா போய் செத்து போனா எல்லா பிரச்சனையுமே முடிஞ்சிரும் அப்படின்னு நினைக்கிறேன். ஆனா எந்த ஒரு பிரச்சனையுமே முடியாது. நீ என்னோட ஸ்டூடெண்டா இருக்கிற வரைக்கும், நான் உன்னோட டீச்சரா இருக்கிற வரைக்கும் உன்னை நான் எப்பயுமே ப்ரொடெக்ட் பண்ணுவேன். நான் மட்டும் கிடையாது, உன்னோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே சேர்ந்து உன்னை ப்ரொடெக்ட் பண்ணுவாங்க. அதனால ஆவோயாமா, நீ எவ்வளவு கேவலமா உன்னை நினைச்சுக்கிட்டாலும் சரி, உனக்கு எவ்வளவு குற்ற உணர்ச்சி இருந்தாலும் சரி, நீ உன் ஃப்ரெண்ட்ஸ் கூட இருந்து அவங்க கூடவே பேசினீன்னா கண்டிப்பா எல்லாமே மாறிடும், நீயும் மாறிடுவ அப்படின்னு சொல்றாரு நம்ம ஐசாவா. ஆனா என்னால மட்டும் தனியா என்ன பண்ண முடியும் அப்படின்னு நம்ம ஆவோயாமா கேட்ட உடனே நம்ம ஐசாவா சொல்லுவாரு, நீ தனியா போ போறதுல ஆவோயாமா, நீ போற பாதையில நாங்க எல்லாருமே உன் கூட வருவோம் அப்படின்னு. அண்ட் அதோட இந்த எபிசோட் முடியுது மக்களே. வீடியோ பார்த்துட்டு இருந்தவங்க யாராவது யாரா அவன் குறுக்க குறுக்க வந்து நடுவுல வேற ஒரு வாய்ஸ் கேட்டுக்கிட்டே இருந்துச்சு அப்படின்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா, இந்த வீடியோ இல்ல மக்களே, இதுக்கு முன்னாடி நம்ம டிராகன் பால் வச்சு ஒரு வீடியோ போட்டிருப்போம். அந்த வீடியோ போய் ஃபுல்லா பாருங்க. அப்ப அவன் யாரு அப்படின்றது உங்களுக்கு தெளிவா தெரியும்.
என்னையா அப்ப நான் எண்டிங்க பேசி முடிச்சிடவா?
நீ ஒன்னும் தேவையில்ல, நானே எண்டிங்க பேசிக்கிறேன்.
யோ, நான் தான் உன்னோட சார்மி, நான் எண்டிங்க பேசினாதான் நல்லா இருக்கும்.
என்னது சார்மியா?
அதாயா அதிர்ஷ்டம் அதிர்ஷ்டம்.
டேய் அது சாமுடா, நீ ஒன்னும் பேசவே வேணாம்டா, நானே பேசிக்கிறேன்டா. சோ அடுத்த வீடியோல பார்ப்போம். அது வரைக்கும் சைனோரா கைஸ், அரிகத்தோ கொசாய்மஸ்.
சை, இதெல்லாம் எச்ச பொழப்பியா இது?
என்ன இங்க சத்தம்?
இல்லைங்க எஜமானரேன்னு சொல்லேங்க.
ஆஹா, அந்த பயம் இருக்கட்டும்.